கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். தீர்கேன வாமஹஸ்தேன ஷார்ங்கம் வித்யுல்லதா பிரபம் சந்ததானம் கதாம் குர்வி நிஷண்ணம் சாம்புஜாசனே. தனது நீண்ட தாமரை போன்ற வலது கையால் சார்ங்கத்தை பிடித்துக்கொண்டு கனமான கதையை பிடித்தபடி மின்னல் கொடியைப் போல் பிரகாசித்துக் கொண்டிருந்தார் சார்ங்கபாணி எம்பெருமான். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். கோஷ்டீபூர்ண கிருபாலப்த மந்திரராஜ பிரகாசகः பரரங்கானுகம்பாத்த திராவிடாம்நாய சாகரகः. ஓம் கோஷ்டீபூர்ண கிருபாலப்த மந்திரராஜ பிரகாசகாய நமக. திருக்கோஷ்டியூர் நம்பியின் கருணையால் கிடைத்த திருமந்திரார்த்தத்தை ஆசையுடையோர்க்கெல்லாம் வெளிப்படுத்தினவர். ஓம் வரரங்கானு கம்பீனே நமக. திருவரங்கப் பெருமாள் அரையரின் அருளை பெற்றவர்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे चतुर्थ्याम् अस्यां सुबतिथौ भृगुवासर युक्तायां रेवती नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் ரேவதி நட்சத்திரம். வராக நாயனார், நம்பெருமாள், கோயில் குமாண்டூர் இளையவில்லி ஆச்சான், எறும்பியில் அப்பா ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வராக சரம ஸ்லோகம். ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதி யோ நரஹ தாது சாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபஞ்ச மாமஜம் ததஸ்தம் ம்ரியமானந்து காஷ்டபாஷாணசன்னிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம்.
ஏ நரக எந்த மனிதன், மனசி ஸ்திதே சதி மனம் அசையாமல் நிலைத்திருக்கும் போது, சரீரே சுஸ்வஸ்தே சதி உடல் நோய் ஏதுமின்றி இருக்கும்போது, தாத்து சாம்யே ஸ்திதே சதி வாதம் பித்தம் சிலேஷ்மம் என்ற தாதுக்கள் மூன்றும் ஒரே அளவாக இருக்கும்போது, விஸ்வரூபம் சித் அச்சித் உயிர் சடப்பொருள் ஆகிய எல்லாவற்றையும் தனக்கு உடலாக கொண்டவனும் அஜம் ச பிறப்பு இல்லாதவனுமாகிய மாம் என்னை ஸ்மர்த்தா ஒரு தடவை நினைக்கிறானோ, ததக அங்ஙனம் நினைத்த பிறகு மிரியமானம் மரணமடையா நிற்பவனாய் அது காரணமாக. காஷ்டபாஷாண சந்நிபம் மரம் கல் என்றிவற்றோடு ஒத்து என்னை நினைக்க முடியாத நிலையில் இருக்கிற தத்மத் பக்தம் அந்த எனது பக்தனை அகம் ஸ்மராமி நான் நினைக்கிறேன். ததக உடனே பரமாம் கதிம் மேலெல்லையான பயனை தம் நயாமி அவனை அடைவிக்கிறேன். இவ்விரண்டு ஸ்லோகங்களும் வராக புராணத்தில் பூமி பிராட்டியாரை குறித்து வராகப் பெருமாள் அருளிச் செய்தவை என்பர் பெரியோர். திருவாய்மொழி மாலை நன்னி ஈட்டின் பிரமாண திரட்டில் ஸ்ரீ வராக புராணே ஸ்ரீபூமிம் பிரதி ஸ்ரீ வராகக என்றுள்ளமை காணத்தக்கது. பூமியை எடுத்து பழையபடியே நிலைநிறுத்திய பின்பு ஆத்மாக்கள் மோட்சமடைவதற்கு எளிய உபாயம் எது என்று வினவிய பூமி பிராட்டியாருக்கு ஸ்ரீ வராக பெருமாள் விடையாக அருளி செய்தவையாம் இவை இரண்டும். இவற்றிற்கு பரமகாருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை தனி ஸ்லோகமாக எடுத்து வியாக்கியானம் அருளி செய்துள்ளார். முற்காட்டிய மாலை நன்னி பிரவேசத்தின் ஈட்டிலும் பெரிய திருமொழி கள்வன்கொல் பிரவேசத்தின்கண் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்திலும் இவை இரண்டும் விவரிக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். அர்ச்சாவதாரம் எது? சேதனருக்கு உகப்பான பொன், வெள்ளி, தாமிரம், சிலை, மரம், மண் முதலிய திரவியங்களையே திருமேனியாகவும் அவரிட்டதுவே பெயராகவும் கொண்டு சர்வஜனாக அனைத்தும் அறிந்தவனாக இருந்தும் அக்ஞனை ஏதும் அறியாதவன் போலவும் சர்வசக்தனாயிருந்து அனைத்து ஆற்றல்களும் இருந்த போதும் அசக்தனை ஏதும் இல்லாதவன் போலும் சர்வ ரக்ஷகனாயிருந்தும் உலகனைத்தையும் காப்பவனாக இருந்த ரக்ஷியம் காக்கப்படும் பொருள் போலும் கலந்து பரிமாறி சுவாமியான தான் சொத்தாயும் சுதந்திரனான தான் பரதந்திரனாயும் தன்னை மாறாடி ஆசிரிதர் குற்றங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரனாய் தேச கால அதிகாரி நியமமில்லாதபடி கோயில்களிலும் வீடுகளிலும் எழுந்தருளியிருக்கும் இருப்பு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.